நீங்களே அறியாத எங்களிடம் என்ன ஆயுதம் இருக்கிறது என்று நீங்கள் தெரிந்து கொள்ளாத வகையில படு பயங்கரமான ஆயுதங்களை நாங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறோம். தேவைப்பட்டால் அமெரிக்காவினுடைய கப்பலை கூட மூழ்கடிப்போம். அந்த தாக்குதல்கள் சர்வதேச விதிமீறல் என்று இஸ்ரேல் வாதிட்டுக் கொண்டிருக்கிற நேரத்தில் தான் இஸ்ரேலுடைய பாதுகாப்பு மந்திரி தற்போது நாங்கள் தான் இஸ்மாயில் ஹனியாவை கொன்றொழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறார். மூன்று தடவைகள் யமன் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய இராணுவ பிரிவுகள் குறிப்பாக எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தின் மூலமாக விமான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அதிலும் யமனுடைய ஹுதைதா துறைமுகத்தின் மீது பாரிய தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. இதுவரைக்கும் யமனுடைய மிகப்பெரிய கப்பல்களாக இருந்த மூன்று கப்பல்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் எல்லாம் வெளியாகி இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு நேற்றைய தினம் இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேலி கேட்ஸ் அவர்களுடைய இராணுவத்தினருக்கு மத்தியிலே பேசிய ஒரு உரையிலே ஒரு முக்கியமான செய்தியை விவரித்திருக்கிறார். அது என்ன செய்தி என்று சொன்னால், நமக்கெல்லாம் தெரியும், தற்போது நடைபெற்று வரக்கூடிய காசா இஸ்ரேலுக்கு இடையிலான இந்த மோதல்ல தொடர்ந்து கடந்த வருடம் நவம்பர் மாதம் பதினைந்தாம் திகதி முதலாக இஸ்ரேலுடைய கப்பல்களுக்கும் இஸ்ரேலுக்கு ஆதரவான கப்பல்களுக்கும் எதிரான தாக்குதல்களை யமனிலே இருக்கக்கூடிய ஹூதிகள் தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். இதுவரைக்கும் இருநூறுக்கும் மேற்பட்ட கப்பல்களை அவர்கள் தாக்கி இருக்கிறார்கள், அழித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் எல்லாம் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் கூட மூன்று கப்பல்கள் மீது அவர்கள் தாக்குதல்களை நடத்தி இருந்தார்கள். இந்த நிலையில இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு இதுவரைக்கும் உண்டான காலப்பகுதிகள் ஒரு வருடமும் மூன்று மாதங்களையும் தாண்டுகிற இந்த காலப்பகுதிகளுக்குள்ளாக மூன்று தடவைகள் யமன் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய இராணுவ பிரிவுகள் குறிப்பாக எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தின் மூலமாக விமான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அதிலும் யமனுடைய ஹுதைதா துறைமுகத்தின் மீது பாரிய தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. இதுவரைக்கும் யமனுடைய மிகப்பெரிய கப்பல்களாக இருந்த மூன்று கப்பல்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் எல்லாம் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில ஆல்ரெடி யமன் ஒரு கப்பலை சிறைப்பிடித்தும் தம்வசம் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் நேற்றைய தினம் இஸ்ரேலுடைய இராணுவத்தினருக்கு மத்தியிலே பேசிய இஸ்ரேலுடைய பாதுகாப்பு மந்திரி இஸ்ரேலி கேட்ஸ் பேசும்போது சொன்ன விவகாரம் என்னவென்று சொன்னால், யமன் மீது நாங்கள் தாக்குதல் நடத்துவோம். எந்த அளவுக்கு தாக்குதல் நடத்துவோம் என்றால், எப்படி பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர்களை இலக்கு வைத்து கொன்றோமோ அதே வழியில யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகளுடைய தலைவர்களையும் இலக்கு வைத்து நாங்கள் கொல்லுவோம் என்று ஒரு கடுமையான எச்சரிக்கையை இஸ்ரேலி காட்ஸ் வெளியிட்டு இருந்தார். இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான விவகாரம் என்னவென்று சொன்னால், பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர்களை கொன்றதை போல் நாங்கள் கொல்லுவோம் என்பதை பற்றி பேசும்போது மிக தெளிவாக அவர் சொன்ன ஒரு செய்திதான், எப்படி பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவராக செயல்பட்ட இஸ்மாயில் ஹனியா அவர்களை கொன்றோமோ அதே போன்று உங்கள் தலைவர்களையும் நாங்கள் கொல்லுவோம் என்று அறிவித்திருக்கிறார். இஸ்மாயில் ஹனியா அவர்கள் கொல்லப்பட்ட விவகாரம் நமக்கு தெரியும். முதல் தடவையாக இஸ்ரேல் இஸ்மாயில் ஹனியாவை நாங்கள் தான் கொன்றோம் என்று ஒப்புக்கொண்டிருக்கிறது. இஸ் ஈரானுடைய புதிய ஜனாதிபதியாக மசூத் பெசக்ஷியன் தெரிவு செய்யப்பட்ட போது மசூத் பெசக்ஷியனுடைய பதவியேற்பு நிகழ்விலே ஈரானுக்கு விஜயத்தை மேற்கொண்டிருந்தார் கத்தாரில் இருந்து பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய முன்னாள் தலைவர் இஸ்மாயில் ஹனியா. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவராக மாத்திரம் இவர் செயல்படவில்லை. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அரசாங்கம், காசாவுக்கான அரசாங்கத்தினுடைய பிரதமராகவும் இவர் செயல்பட்டிருந்தார் கடந்த காலங்களில். இப்படியான நிலையில அரசியல் ரீதியிலான முன்னெடுப்புகளை எடுத்துக்கொண்டிருந்த இஸ்மாயில் ஹனியா அவர்கள் ஈரானுக்கு அவர் சென்றிருந்த வேளை ஈரானுடைய இஸ்லாமிய புரட்சிகர ராணுவ பிரிவு என்று அழைக்கப்படக்கூடிய ஐஆர்ஜிசியினுடைய குவார்டர்ஸ்ல தங்கி இருந்த நேரத்தில் தான் அவர் மீது ஒரு ட்ரோன் அட்டாக் மூலமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் இஸ்மாயில் ஹனியா அவர்களை கொலை செய்திருந்தது. பின்னால் தெரியக்கூடிய இந்த கட்டிடம் தான் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் தங்கியிருந்த கட்டிடம். இந்த கட்டிடத்தின் இந்த பகுதிகளில் தான் இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய அவருக்கு ஒதுக்கப்பட்டிருந்த இடம், ரூம் அமைந்திருந்தது. இதன் மீது தான் அவர்கள் தாக்குதல் நடத்தியிருந்தார்கள். தாக்குதலின் போது இஸ்மாயில் ஹனியாவினுடைய உதவியாளரும் கொல்லப்பட்டார், ஷஹீதாக்கப்பட்டார். இந்த நிலையில நேற்று திங்கட்கிழமை வரைக்கும் இஸ்மாயில் ஹனியாவை கொன்றது நாங்கள் தான் என்பதை வெளிப்படையாக ஒப்புக்கொள்ளாமல் இருந்தே வந்தது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். அதற்கான காரணம் இருக்கிறது. என்னன்னா, இஸ்மாயில் ஹனியா ஆயுதத்தை ஏந்தி தற்போதைய யுத்தத்தில் போரிட்ட ஒரு தளபதி அல்ல. அவர் கத்தாரிலே இருந்து செயல்பட்டார். கத்தாரில் இருந்துதான் ஈரானுக்கு மசூத் பெசக்ஷியன் அவர்களுடைய ஜனாதிபதி பதவியேற்பு நிகழ்வுக்காக பயணித்திருந்தார். எது எப்படி போனாலும் அவருடைய பயணம் ராஜதந்திர பயணமாக இருந்தது. அந்த நேரத்தில் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் இந்த தாக்குதலை நடத்தி அவரை கொன்றொழித்திருந்தார்கள். இப்படியான ஒரு நிலையில தற்போது அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த செய்தியாலும் இத்தனை நாட்களாக இதை ஒப்புக்கொள்ளாமல் இருந்ததற்கான காரணமும் என்னவென்று சொன்னால், அவர்கள் ஒப்புக்கொள்ளுகிற போது அவர்களுக்கு எதிராக சர்வதேச விசாரணைகள் முன்னெடுக்கப்படும். இப்பொழுது அவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கிற நேரத்தில் இப்பொழுதும் பாலஸ்தீனம் சார்பாக ஐநாவிலே அவர்களுக்கு எதிராக சர்வதேச விசாரணைகளை கோர முடியும். அது மட்டுமல்லாமல் ஐசிசி இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்லையும் ஐசிஜே என்கிற இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்லையும் நடந்து வரக்கூடிய தென்னாப்பிரிக்கா தாக்கல் செய்திருக்கக்கூடிய, சவுத் ஆப்பிரிக்காவினுடைய அதிகாரிகள் தாக்கல் செய்திருக்கக்கூடிய வழக்கு விசாரணையில் நெத்தன்யாகுவும் அவருடைய அதிகாரிகளும் இந்த செய்தியினூடாக இணைக்கப்படுவதற்கான வாய்ப்பு தற்போது கிடைத்திருக்கிறது. ஆம், நாங்கள் தான் கொன்றிருக்கிறோம் என்று அவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். எனவே ஒரு அரசியல் தலைவர் தலைவரை, ஒரு ராஜதந்திர தலைவரை இன்னொரு நாட்டுக்குள் புகுந்து தாக்கியது தவறு, அவரை அழித்தது தவறு என்கிற குற்றச்சாட்டு அவர்கள் மீது மேலதிகமாக தற்போது முன்வைக்கப்படும் என்பது மட்டுமல்லாமல், ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது சரியானதுதான் என்பது தற்போது சர்வதேச அளவில் சர்வதேச சட்டங்களுக்கு உட்பட்டு விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் ஈரான் தாக்குதல் நடத்தி இருக்கிறது என்பதையும் இஸ்ரேல் விரும்பியோ விரும்பாமலோ ஒப்புக்கொள்ள வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. ஏன்னா எங்களுடைய நாட்டுக்குள்ள அத்துமீறி வந்து நீங்க தாக்குதல் நடத்தினீங்க என்கிற காரணத்தை சொல்லித்தான் மசூத் பெசக்ஷியனுடைய தலைமையில தற்போதைய அரசாங்கம் இஸ்ரேல் மீது இரண்டாம் கட்ட தாக்குதல்களை நடத்தி இருந்தார்கள். அந்த தாக்குதல்கள் சர்வதேச விதிமீறல் என்று இஸ்ரேல் வாதிட்டுக் கொண்டிருக்கிற நேரத்தில் தான் இஸ்ரேலுடைய பாதுகாப்பு மந்திரி தற்போது நாங்கள் தான் இஸ்மாயில் ஹனியாவை கொன்றொழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறார். எனவே தவளையும் தன்வாயால் கெடும் என்கிற விதமாக இஸ்ரேலுக்கு இருக்கிற பிரச்சனை போதாதுன்னு இந்த அறிவித்தலோடு மேலும் ஒரு பிரச்சனை ஆரம்பிக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலி காட்ஸ் பேசுகிற நேரத்தில் மேலதிகமாக சொன்ன ஒரு செய்திதான், யமனுடைய தலைவர்களை நாங்கள் கொல்லுவோம், குறிப்பாக ஹூதிகளுடைய தலைவராக செயல்படக்கூடியவரை கொல்லுவோம், ஹூதிகளுடைய பாதுகாப்பு படைகளுடைய தளபதிகளை கொல்லுவோம், ஹூதிகளுடைய உளவு பிரிவு தலைவர்களை நாங்கள் கொல்லுவோம் என்கிற எச்சரிக்கையை அவர் விடுத்திருக்கிறார். எது எப்படி போனாலும் நமக்கு தெரியும், யமனுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில ரெண்டாயிரத்தி இருபது கிலோமீட்டர் தொலைவு இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபது கிலோமீட்டரை தாண்டி யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகள் இஸ்ரேல் மீது பயங்கர ஏவுகணை தாக்குதல்களை நடத்துகிறார்கள். அதிலும் குறிப்பாக பாலஸ்டைன் டூ என்கிற பெயரிலேயே ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணை, சூப்பர்சோனிக் ஏவுகணை தயாரிக்கப்பட்டு அந்த ஏவுகணை தாக்குதல்கள் தான் இஸ்ரேல் மீது தொடர்ந்து நடத்தப்படுகிறது. கடந்த வியாழக்கிழமை தாக்குதல் நடத்தப்பட்டது, அதைத் தொடர்ந்து சனிக்கிழமை தாக்குதல் நடத்தப்பட்டது. இஸ்ரேலுடைய தென்பகுதியிலே இருக்கக்கூடிய துறைமுகங்கள் அத்தனையும் இழுத்து மூடப்பட்டிருக்கிறது. இவ்வளவு தாக்கங்களுக்கான காரணம் என்னன்னா ஹூதிகளுடைய தாக்குதல். ஆல்ரெடி அவங்க செங்கடல்ல நடத்தக்கூடிய தாக்குதல்களால அமெரிக்காவினுடைய ஐசன்ஹோவர் கப்பல், விமானம் தாங்கி கப்பல், அதே போன்று அமெரிக்காவினுடைய அப்ரஹாம் என்கிற விமானம் தாங்கி கப்பல் ஆகிய இரண்டு கப்பல்களும் செங்கடலை விட்டு சென்று விட்டன. இப்படி இருக்கிற போது நேற்றைய தினம் ஹூதிகளுடைய அரசியல் துறை பொறுப்பாளர் வெளியிட்ட அறிக்கையில கூட என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீங்களே அறியாத, எங்களிடம் என்ன ஆயுதம் இருக்கிறது என்று நீங்கள் தெரிந்து கொள்ளாத வகையில படு பயங்கரமான ஆயுதங்களை நாங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறோம், தேவைப்பட்டால் அமெரிக்காவினுடைய கப்பலை கூட மூழ்கடிப்போம், அதன் மீது தாக்குதல்களை நடத்துவோம் என்கிற எச்சரிக்கையும் ஹூதிகள் வெளியிட்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. எது எப்படி போனாலும் இஸ்மாயில் ஹனியா அவர்களை நாங்கள் தான் கொன்றோம், அந்த கொலைக்கு நாங்கள் தான் பொறுப்பு என்பதை தற்போது இஸ்ரேல் பகிரங்கமாக ஒப்புக்கொண்டிருக்கிறது. சர்வதேச விதிமுறைகள் பிரகாரம், சர்வதேசமே ஒப்புக்கொண்ட, ஐநாவே ஒப்புக்கொண்ட விதிமுறைகள் பிரகாரம் ஈரானுக்குள் சென்று இவர்கள் தாக்குதல் நடத்தியது மாபெரும் தவறு. அதற்கு பதிலடியாக ஈரான் நடத்திய தாக்குதல் மிகச்சரியானது என்பது தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதையும் இந்த செய்தியினூடாக நாம் புரிந்து கொள்ள முடியும். எனவே தொடர்ந்தும் இணைந்திருங்கள். இது போன்ற செய்திகளை நாம் உடனுக்குடன் உங்களுக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சகோதரர்கள் ரஸ்மின் எம்ஐஎஸ்சி டாக்ஸ் என்கிற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதன் ஊடாக பாலஸ்தீனம் மற்றும் மத்திய கிழக்கிலே நடக்கக்கூடிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும் என்பதையும் கூறி முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.